இப்போ நல்ல டேஸ்டான வெந்தய குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தய குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா செவுந்து வரணுமா, பச்சையாக இருக்கக்கூடாது. மீடியமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து தோல் உரித்து அப்படியே முழுசாகவே வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே நான் வந்து ஒரு 20 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இந்த குழம்புக்கு அதிகமாக சேர்த்துக்குங்க. அதே மாதிரி கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி முழுசாகவே சேர்த்துக்குங்க. பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெய் கூட உங்களுக்கு இஷ்டப்பட்டால் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாமா, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கலை. பாருங்கள், பூண்டும் சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. அப்போ தான் குழம்பு வந்து நமக்கு திக்காக வரும், தண்ணியாக இல்லாமல். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அதாவது வெங்காயம் வந்து ரொம்ப மொருவலாக வதங்கணும் கிடையாது, ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கணும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இந்த டைமில் நம்ம 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதாவது வெந்தய குழம்புக்கு வந்து நம்ம தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கூடவே லைட்டாக உப்பு சேர்த்துங்க, தக்காளி நல்லா வதங்கிடும். நமக்கு வந்து தக்காளி வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் குழைய வதக்கிடணும். பாருங்கம்மா, தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதங்கிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நம்ம இந்த டைமில் அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது மிளகாய்த்தூள் கம்மியாகவும் மல்லித்தூள் அதிகமாக சேர்க்கணும். 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா மிக்ஸ் பண்ணும்போது எப்பயுமே அடுப்பு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. மிளகாய்த்தூள்லாம் டக்குன்னு கருகிடும், டேஸ்ட்டே மாறிடும் நமக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி வந்து திக்காக கரைக்காதீங்க, தண்ணியாகவே கரைச்சிக்கங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல, வெறும் புளி கரைச்சல் தான். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க.
ஏற்கனவே லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோமா, இப்போ பார்த்து போட்டுக்குங்க. புளி கரைச்சல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸாக இருக்கணும். அதே மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நமக்கு வந்து குழம்பு கொதிச்சுன்னா ஓரளவுக்கு திக்கு வந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, பார்க்கலாம். பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுமா. இப்போ நம்ம இறக்குற டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதாம்மா. நல்லா டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோமா.